வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கோல்டு எப்படி பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கோ, இப்போ அதே மாதிரி தான் கோல்டு லோனும் வந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதுவும் சாமானியர்கள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ RBI முதல்ல என்னதான் சொல்றாங்க, நீங்க அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இல்ல, இப்ப RBI வந்து என்னன்னா, ஆல்வேஸ் வந்து எந்த ரெகுலேட்டருமே வந்து அவங்க கைட்லைன்ஸ் இருக்கிற சட்டதிட்டங்களை காலத்திற்கு ஏற்ப மாற்றி அமைத்து கொண்டிருப்பார்கள். ஸோ அதுக்கு வந்து பல ரீசன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து இப்போ many things have upgraded, uniform கைட்லைன்ஸை கொண்டு வரணும். ஆமா, அல்லது சில இடங்களில் சில பேர் ஏமாற்றப்படுகிறார்கள். இது மாதிரி பல customers, as far as customers are public, general public is concerned. So இது மாதிரி பல கா அல்லது நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ இதையெல்லாம் வச்சு பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து சட்டத்திட்டங்களை மாற்றுவாங்க. இப்போ அது மாதிரி இந்த கோல்டு லோனுக்கும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் RBI க்கு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணுறது எப்படி? ஒவ்வொரு நிறுவனத்தையாக கூப்பிட்டு பனிஷ் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. அது வேலை, பெரிய வேலை. அதுக்கு வந்து சட்டத்திட்டங்களையே டோட்டலாக இன்னும் அப்கிரேட் பண்ணிட்டோம்னா பெட்டர் அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம். அது அது தவிர கோல்டு ப்ரைஸ் ஏற ஏற அந்த கோல்டு லோனுங்கிறது ரொம்ப ஹாட் சப்ஜெக்டாக மாறிடுச்சு. One of the fastest growing loan செக்மெண்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் கையில் ஒரு ப பத்து கிராம் வச்சுருந்தாங்கன்னா கூட லட்ச ரூபா எடுக்கலாம், அல்லது ஐ மீன் எழுபதாயிரம் எடுக்கலாம், எண்பதாயிரம் எடுக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு ரேட்டு ஏற ஏற. அல்லது பழைய நகைகள் வச்சுருந்தாங்கன்னா திருப்பி அதை என்ன ஹையர் அமௌண்ட்டுக்கு வைக்கிறாங்க. ஸோ எந்த லோன் செக்மெண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுதோ அங்கே வந்து பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்படும்னு சொல்லலை, ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இங்கே வாய்ப்புகள் இருக்கையில் அதை முன்னாலே அரெஸ்ட் பண்ணா தான் பெட்டர். ஸோ இதெல்லாம் தான் மல்டிபிள் ரீசன்ஸு RBI வந்து தங்களுடைய கைட்லைனில் இப்போ அதுவும் இப்போ டிராஃப்ட் கைட்லைன்ஸ் தான் இப்போ அவங்க அறிவிச்சிருக்குது. இன்னும் ஃபைனல் சட்டமாக்கப்படவில்லை. ஸோ இந்த டிராஃப்ட் கைட்லைன்ஸில் வந்து ஒரு எட்டு ஒம்பது ஐட்டங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. எது எதில் பெட்டர் ஆக்கணும், எது எதில் அப்கிரேட் பண்ணணும், என்னென்ன மாதிரி அந்த நிறுவனங்கள் தங்க நகை கடனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
எல்லா ரூல்ஸுமே வந்து ஒரு நடுத்தர மக்களை பாதிக்கிற மாதிரி தான் இருக்கு. எல்லாருடைய கவலையும் வந்து அடுத்து, ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்காக தான் இந்த கோல்டு அப்படின்றத வச்சிருப்பாங்க. ஸோ அதுலயும் வந்து கோல்டு வாங்குறது தான் பிரச்சனை அப்படின்னா, கோல்டு வந்து ஒரு அடமானம் வைக்கும் போதும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பயத்தை தானே சார் ஏற்படுத்துது.
இதை பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஒரு காலத்தில் நம்ம காரு வாங்கினோம், காரோ பைக்கோ வாங்கையில் அதில் இண்டிகேட்டர் லைட் இல்லை. அதுக்கப்புறம் சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, இண்டிகேட்டர் லைட்டு எல்லாரும் கம்பல்சரியாக போகணும்னு சொல்லி.
ஓகே.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாலெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் சீட் பெல்ட்டு அப்படிங்கிற கான்செப்டே யாருக்கும் தெரியாது. நிறைய ஆக்சிடென்ட் ஆக ஆக சீட் பெல்ட்டை வந்து கம்பல்சரி ஆக்குனாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ரோட் டிரான்ஸ்போர்ட்டு.
ஸோ இது மாதிரி வந்து இப்போ நான் அப்புறம் ஏர் பேக்ஸு ஏர் பேக்ஸ் எல்லாம் இல்லவே இல்லை. இப்போ ஏர் பேக்கை கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க. ஸோ காலத்துக்கு ஏற்றாற் போல அந்த ரோட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரி மாற்றுறாங்க. அதே மாதிரி ஆர்பிஐயும் காலத்துக்கு ஏற்றாற் போல மாற்று மாற்றுறாங்க அவங்களுடைய சட்டத்திட்டங்களையும். ஸோ இப்போ இதை நம்ம என்ன உள்வாங்கிக்கணும் அப்படின்னா, ஜென்ரலாக வந்து இந்த சட்டத்திட்டங்கள் வந்து கொண்டு வர்றது வந்து ஒரு சீரமைப்பதற்காகத்தான், ஒரு ஒழுங்குபடுத்துவதற்காகத்தானே ஒழிய மக்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக அல்ல. அப்போ இன்னைக்கு அவங்க RBI சொல்லியிருக்க கைட்லைன்ஸுமே வந்து இருதரப்பினருக்கும், அதாவது லோன் கொடுக்குறவங்களுக்கும் சரி, லோன் வாங்குறவங்களுக்கும் சரி, அதை வந்து ஒரு வழிமுறைப்படுத்துகிறாங்க, நெறிமுறைப்படுத்துகிறாங்க. அப்படி பண்ணிட்டா அது ரெண்டு பார்ட்டியுமே ரெண்டு பார்ட்டிக்குமே அது ரொம்ப நன்மை பயக்கும். நீண்ட காலத்தில் இந்த இந்த டைப் ஆஃப் லோனும் ரொம்ப லாங் டேர்முக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கும். அதுவும் முக்கியம்.
இப்போ RBI உடைய கைட்லைன்ஸ் வந்து பார்க்கும்போது அதுல என்னன்னா, நம்ம வைக்கக்கூடிய நகையில இருந்து ஒரு எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் நமக்கு வந்து அமௌண்ட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் ஒரு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செவன்டி ஃபைவா குறைச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு நடுத்தர மக்கள் வந்து பாதிக்கும்ல சார்?
இப்போ அதே நடுத்தர மக்கள் தான் வங்கிகளில் டெபாசிட் போட்டிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். வங்கிகளில் டெபாசிட் போட்டிருக்காங்க, வ- வங்கி ஷேர்களை வாங்கியிருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்டு எல்லாம் பப்ளிக் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ நாளைக்கு ஏதாவது தங்கம் விலை ஒரு ஒம்பதாயிரத்துலேருந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து கடகடன்னு குறைஞ்சி ஆறாயிரத்துக்கு வந்துச்சுன்னு வைங்க. அப்படி ஆறாயிரத்துக்கு வந்துச்சுன்னா அப்போ போய் இதே அடகு வைத்தவர்கள் யாரும் போய் திருப்ப போக மாட்டாங்க, ரெடம்ஷன் பண்ண போக மாட்டாங்க. அவங்க அப்படியே விட்டுருவாங்க. அவங்க அப்படியே விட்டுட்டாங்கன்னா வங்கிகள்லாம் என்ன பண்ணணும்னா அந்த கோல்டை லாஸுக்கு விற்கணும். அப்போ அந்த அப்படி லாஸுக்கு விற்று அந்த வருஷம் அந்த வங்கியினுடைய ப்ராஃபிட்டே குறையில யார் பாதிக்கப்படுறா? டெபாசிட் ஹோல்டர்ஸோ ஷேர் ஹோல்டர்ஸோ சாதாரண மக்கள் தானே எகைன் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இப்போ நம்ம தொண்ணூறு பர்சன்ட் கோல்டுக்கு லோன் கொடுத்தோம்னா மார்ஜினே அங்கே இல்லை. ஸோ மார்ஜினே இல்லாத பொழுது அப்போ வந்து பிரச்சனையாக மாறுது. ஸோ அதைத்தான் வந்து இப்போ எழுபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் சொல்கிறது எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு தங்கத்தினுடைய வேல்யூங்கிறீங்க. பட் உள்ள கொஞ்சம் டீப்பாக படித்தா ஒரு சில இடங்கள்ல அவங்க சொல்லியிருக்காங்க, இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து புல்லட் லோனாக இருந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரெகுலராக பே பண்ணாங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் கொடுக்கலாம். இப்போ அதே இது புல்லட் ரீபேமெண்ட்டு வாங்கிட்டு ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் போய் வட்டி கட்ட போகிறேன் அப்படின்னா அந்த எழுபத்தஞ்சு சதவீதம்ங்கிறது அசல் மற்றும் ஓராண்டிற்கான வட்டியையும் சேர்த்து அப்படிங்கிறாங்க அப்படின்னு ஒரு இடமே ஓரிரு இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியல் GoldLoan அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்ட் தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல.
சார், இப்போ அதே சேம் இங்க வந்து நீங்க எந்த கோல்டுக்கு பியூரிட்டி அதோடைய இது எது வச்சாலும் எந்த வச்சாலும் டுவெண்ட்டி டூ நாங்க ஒரு மதிப்புல தான் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சார், இதுவுமே ஒரு இது இதுதான் மிடில் கிளாஸ் பீப்புள்.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒன்றும் அதனால மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க.
அ அசேயிங் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவோம். அசேயிங் ப்ரொசீஜர்ல என்னன்னா, ஜென்ரலா வந்து இப்போ வந்து நீங்க ஒரு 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 நபர் வந்து இப்போ twenty four carat gold coin பேங்க்ல வித் வாங்கிய கோல்டு காயினை கொண்டு வர்றாருன்னு வச்சுக்குவோம். ஸோ அந்த twenty four carat gold coin கொண்டு வந்தாருன்னா, அதை வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கா கன்வெர்ட் பண்ணி அதுக்கு உள்ள ரேட்டை கொடுக்கணுங்கிறாங்க. அதாவது twenty four carat gold coin bank விற்றதை அவங்க வாங்கலாம். இல்லை டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஆபரணங்களே கிடைக்குது, மோதிரம், தோடு, அது மாதிரிலாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் கிடைக்குது. ஸோ இப்போ அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை ஒருத்தர் அடகு வைக்க கொண்டு வந்தார்னா, அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒம்போதரை ஒம்போதே கால் கிராம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதை கன்வெர்ட் பண்ணி அது பத்து கிராமுக்கு ஈக்குவலன்ட்டு, டுவெண்ட்டி டூ கேரட் பத்து கிராமுக்கு ஈக்குவலன்ட். ஸோ பத்து கிராமுக்கு என்ன ரேட்டு, நான் என்ன கொடுப்போம்னு சொல்லணும். அதே போல் ஒருத்தர் வந்து கொஞ்சம் தரக்குறைவான டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு பதிலாக ஒரு டுவெண்ட்டி கேரட் கொண்டு வர்றாருன்னு வைங்க. அவர் வந்து ஒரு பத்து கிராம் கொண்டு வர்றாரு அப்படின்னா, நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அது வந்து ஒம்பது கிராமுக்கு தான் ஈக்குவலன்ட்டு டுவெண்ட்டி டூ கேரட் படி அப்படின்னு சொல்லி அதை ஒம்பது நகையெல்லாம் அப்படியே இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இவங்க அந்த அசேயிங் ப்ரொசீஜர் மட்டும், அப்ரைசர் ப்ரொசீஜர் மட்டும் அது வந்து தரக்கு டுவெண்ட்டி கேரட்டோட குறைச்சிருந்தா நான் அதுக்கு கு- குறைவாக கிராமையும், டுவெண்ட்டி டூ கேரட்டோட அதிகமாக இருந்தால் அதிகமான கிராமையும் கூட்டி ஈக்குவலைஸ் பண்ணிக்கணுங்கிறாங்க. ஈக்குவலைஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறாங்க. அதாவது அது அப்ரைசிங் ப்ரொசீஜர் தான். வேற மக்களுக்கு அதனால ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
சரி, இப்போ டுவெண்ட்டி டூவா இருக்கட்டும், இல்ல எயிட்டீனா இருக்கட்டும், இல்ல டுவெண்ட்டி ஃபோரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இது ஏன் எந்த ஒரு கேரக்டர் நீங்க கோல்டு எடுத்துட்டு வந்தாலும் டுவெண்ட்டி டூல தான் நாங்க கணக்கிடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன ரீசன் இருக்கு சார்?
இல்லை, அப்போ தானே வந்து உங்களுக்கு அந்த வேல்யூவில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் கொடுக்குறோங்கிறது ஒன்று தெரியும் இல்லையா? ஏன்னா அது ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் ஆக்குறாங்க. எல்லா இடமும் சிம்பிள் அண்ட் ஸ்டாண்டர்ட். இப்போ இப்போ ஒரு சாதாரண மனிதனுக்கு எயிட்டீன் கேரட்னுடைய விலை என்னன்னு தெரியாது. அவர் போய் நியூஸ் பேப்பரில் பார்க்க முடியாது. அதே சமயம் டுவெண்ட்டி டூ கேரட்னுடைய விலை டெய்லி நியூஸ் பேப்பரில் வருது, எஸ்எம்எஸ்ல வருது, எல்லாம் வருது. அவங்களால இந்த பெருக்கல், கூட்டல், கழித்தல், வகுத்தல் அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். ஸோ அது சாதாரணமாக வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு இவ்வளோனா ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜராக மாறிடுது. அதான்.
கோல்டு எடுத்துட்டு அடமானம் வைக்க வரவங்க அதுக்கான ஒரு ப்ராப்பரான ப்ராப்பரான ரசீதோ இல்ல உங்களோடது தான் அப்படின்றதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள் இருக்கும் சார்? ஏன்னா அஹ் இப்போ கோல்டு வச்சிருக்கவங்க புதுசா வாங்கியிருப்பாங்க, இல்ல பழைய கோல்டு இருக்கும், அவங்க பொண்ணுக்காக சேர்த்து வச்ச கோல்டு இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாத்துக்குமே ரசீதோ இல்ல அதுக்கான டாக்குமெண்ட்ஸோ எப்படி சார் எடுத்துட்டு வர முடியும்?
பிரியங்காட்ட சொன்னால் நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு போயிடலாம், நான் ஜிஆர்டியில் வாங்கினேன், கல்யாணில் வாங்கினேன், டைட்டனில் வாங்கினோன்னு சொல்லி ரெசிப்ட் எடுத்துகிட்டு போய் காமிக்கலாம். பாருங்கள், என் பேரில் இருக்குது, என்னுடைய பேன் நம்பர் இருக்குது, என்னுடைய நகை தான்னு சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அதில் என்ன ஆகுதுன்னா, இது எதுக்காக கொண்டு வர்றாங்கன்னா, நிறைய சமயங்களில் வந்து திருட்டு நகைகள் அடமானத்திற்கு வருகின்றன.
நகை அடமானத்துக்கு வரையில, அப்ப அது அதுபோல் டிஸ்பியூட்டு யார் வீட்டிலேயே யாருக்காவது தெரியாம இன்னொருத்தர் இன்னொருத்தருடைய நகையை இன்னொருத்தர் கொண்டாந்து வச்சிடுறது. ஸோ அது அது கம்மி கேசஸ். பட் மோஸ்ட்லி திருட்டு நகைகளும் வருகிறது. அல்லது மணி லெண்டர் வந்து ரீப்ளெட்ஜ் பண்ணி வைக்க வர்றாங்க. வங்கிகள்லாம் நிறைய மணி லெண்டர்ஸுக்கு லோன் கொடுக்குறாங்க, Gold Loan. அவங்க என்னன்னா மூன்றாம் நபரினுடைய தங்கத்தை கொண்டு வந்து வங்கியில அடமானம் வைக்கிறாங்க. வங்கியிலேயோ வங்கி சாரா நிதி நிறுவனத்திலேயோ அடமானம் வைக்கிறாங்க.
ஓ.
ஏன்னா வங்கிகள் வந்து ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபாய்க்கெல்லாம் Gold Loan கொடுக்கறது இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வர்றேன். ஸோ அப்படிங்கையில ரொம்ப சின்ன லெவலில் லோன் வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்க, அடகு கடை தமிழ்நாடு கவர்மெண்ட் லைசன்ஸ் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு கவர்மெண்ட் லைசன்ஸ் வச்சு மணி லெண்டர்கிட்ட போய் அவங்க அடமானம் வச்சு அதை வாங்கிட்டு வர்றாங்க. ஸோ இந்த மணி லெண்டர்கிட்ட வந்து போதுமான அளவு பணம் இல்லை. அவர் என்ன செய்கிறாரு, அடுத்த நாள் இந்த நகையை பூரா எடுத்துகிட்டு போய் பேங்க்ல அடமானம் வைக்கிறார். ஸோ பேங்க் அடமானம் வச்சு அங்கேருந்து பணத்தை ரைஸ் பண்ணி திருப்பி கொண்டாந்து அடுத்த நாளைக்கு அவர் கேஷுக்கு யூஸ் பண்ணிக்கிறார். இது நிறைய நடக்குது சார், ரொம்ப சகஜமாக இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், திருட்டு நகைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் அதை அதை சொல்லியிருக்காங்க. அதை எப்படி ஒஸ்ட் கேஸ் சினரியோ என்ன பண்ணணும்னா, அந்த நிறுவனமோ வங்கியோ வந்து உங்கள்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிக்கும். இது என்னுடைய சொந்த நகை தான் என்று நான் உறுதிமொழி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பத்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதோட இது ஒரு பதினோராவது ஃபார்மாக கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வரணும்.
சரி, இந்த மாதிரி ஒரு ரூல்ஸுக்கு வந்து நீங்க ஒவ்வொரு பாயிண்ட் வந்து R B I சார்புல இப்படிதான் இருக்கும் அப்படின்றத சொல்றீங்க. ஆனா இது என்னதான் ஒரு நியாயமான பாயிண்டா பார்த்தாலும், இங்க வந்து நடுத்தர மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க தானே சார். அது வந்து நம்ம நம்மளால மறுக்க முடியாதுல்ல. அப் அவங்க வந்து அவங்களுடைய நிலையில இருந்து அவங்க அடுத்து என்ன பண்ணணும்ன்றது ஒரு கேள்விக்குறியா தானே இருக்கு.
இல்ல, அசௌகரியங்கள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. இப்ப நம்ம பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வங்கிகளுக்கும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் தான் பொருந்தும். ஆனா நல்ல அதுக்கு ஈக்குவலண்டா அல்லது நிறைய பேர் சாதாரண ஏழை மக்கள்லாம் போறது வந்து மணிகண்டத்தை தான். அங்கே வந்து இந்த கெடுபிடிகளோ இந்த சட்டத்திட்டங்களோ அது எப்பவும் பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் லைசன்ஸ் அண்டர்ல வருது, தாசில்தார் அந்தந்த தாசில்தார் அண்டர்ல தான் அது வருது.
ஓ.
அங்கே வந்து அதனால ஏழை மக்கள் இதில் பாதிக்கப்பட மாட்டாங்க. ப்ராபப்ளி ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபான்னு வைக்க போகிறாங்க இல்லையா, அவங்க இதில் பாதிக்கப்படுவாங்க. டெஃபினட்டாக பாதிக்கப்படுவாங்கன்னா அவங்க எல்லாருமே ஓரளவு you know விவரம் தெரிஞ்சவங்க தான். ஸோ அப்படின்னா அவங்களால அதை அடாப்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நிறைய பேர் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துருக்கவங்களுக்கு பெல்ட் போட்டுக்க பிடிக்காது. ஆனால் போலீஸ் பிடிப்பானே பிடிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உடனே பெல்ட்டை போட்டுக்கிறாங்க.
அப்போ என்ன எனக்கு ரொம்ப இறுக்குன மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய லேடிஸும் போடுறதில்ல, பல பேர் இது பண்ணிக்கிறாங்க. பட் அட் அதே சேம் டைம் அது அவங்க சேஃப்டிக்கு தான் அரசாங்கம் வந்து அதை கட்டாயப்படுத்துது. அதையும் நம்ம புரிஞ்சுக்க வேணும். ஏன்னா சேஃப்டி பெல்ட் போட்டதுலேருந்து நிறைய வி- விபத்து உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இப்போ இங்கே ஃபியூச்சரில் என்ன இஷ்யூ வரப்போகுதுன்னு தெரிஞ்சு அதற்காக RBI ஆக்ட் பண்ணது. அசௌகரியங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. But that is for better health of the economy அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
சரி, இப்ப எ- என்னோட டவுட் என்ன அப்படின்னா, இப் ஒரு சிலர் வந்து கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க கோல்டு. கோல்டு வந்து கிஃப்ட் பண்றதா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது காம்பன்சேஷன் பண்ணணுன்றதுக்காக ஒரு அமௌண்ட் இல்லாத இடத்துல, சரி என்னோட கோல்டு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டு வாடகையோ, இல்ல வேற ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக கோல்டு வந்து அவங்களுக்கு வருது. அப்படி இருக்கும்போது, இவங்க ஒரு தேவைக்காக கோல்டு அடமானம் வைக்க போறாங்கன்னா, கிஃப்டா வந்த நகையோ, இல்ல வந்து வேற ஏதாவது காம்பன்சேஷனுக்காக வந்த நகையவோ, இதுக்கு எப்படி வந்து அவங்க ரசீது எடுத்துட்டு போக முடியும்? அப்படி எடுத்துட்டு போக முடியலன்னா இவங்க வேற என்னதான் பண்ணணும் சார்?
அதான். அது எடுத்துட்டு போ முடியாது. இப்ப ஏன்னா இப்ப உங்களுக்கே உங்க அம்மா கிஃப்ட்டா தந்தாங்கன்னு வைங்க. நீங்க அத எடுத்துட்டு போய் அம்மாட்ட ரசீது கேட்க முடியாது. ஸோ அது யாருக்கா இருந்தாலும் சரி. ஸோ ஜென்ரலா வந்து அது மோஸ்ட்லி வந்து இதுக்கு முன்னாலே வந்து கொஞ்சம் டிக்ளரேஷன் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இது RBI கொஞ்ச நாளாவே பேசிக்கிட்டு இருக்கு. இனிமே தான் சட்டமாக்க போறாங்க. ஸோ சில பேர் அதுக்கு ஆல்ரெடி அடாப்ட் ஆயிட்டாங்க. நான் நான் என்னைய பொறுத்த வரைக்கும் அது என்னுடைய நகை தான் அப்படின்னு நீங்க டிக்ளரேஷன் குடுத்தாவே போதும் most of the time.
So அது வந்து பேங்க்லயும், நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிலயும் நம்ம வந்து ஒரு லெட்டர்ல சைன் போட்டா அது போ- போதும். அது ரசீதுலாம் தேவையில்லையா சார்?
கரெக்ட், கரெக்ட். தேவை தேவைப்படாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து அது உங்களுடைய நகை தான்னு ப்ரூவ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்க டிக்ளரேஷன் குடுக்கணுங்கிறாங்க. நீ நிறைய பேரால தொண்ணூறு சதவீதம் பேரால அது என்னுடைய நகை தான்னு ப்ரூஃப் குடுக்க முடியாது. பில்ல கொண்டு வந்து காமிக்க முடியாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம அடமானம் வைக்கையில பில்ல எடுத்துட்டு போ முடியாது. ஸோ அதுக்காக நம்ம டிக்ளரேஷன் குடுத்தாவே மோஸ்ட் ஆஃப் the time போதும். அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம கூட அந்த வங்கியோ, வங்கி சாரா நிதி நிறுவனமோ தந்துருவாங்க. அதில நம்ம கையெழுத்து மட்டும் போட்டு குடுக்குற மாரி இருக்கும். அதனால மக்கள் வந்து அத பத்தி ரொம்ப அதிகமாக கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய
இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, ஒரு அவங்க கிட்ட கோல்டு இருக்கிறதும் கொஞ்சம் தான் இருக்கும். அதுலயும் பாதி தான் கிடைக்குது. இப்போ கடன் வைக்கணும் வைக்கலாமா அப்படின்றதே வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு. இது வந்து இன்னும் சேஃபா இருக்குமா? இல்ல இதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்ற ஒரு கொஸ்டினும் அவங்க மத்தியில இருக்கு. இதுக்கு அவங்க என்னதான் சார் பண்ணலாம்?
இல்ல, ஜென்ரலா வந்து அதாவது இப்ப நெறைய டெவலப்டு கண்ட்ரீஸ்ல போனீங்கன்னா, தங்க அடமானம்ங்கிறதே நீங்க பார்க்க முடியாது. ரொம்ப ஆல்மோஸ்ட் மினிமல் டெவலப்டு கண்ட்ரீஸ்ல. இந்தியாவும் கொஞ்ச நாள்ல அப்படி ஆயிடும். ஆனா இந்தியால கொஞ்சம் ரூரல்ல மக்கள் கிராமப்புறங்கள்ல அதிகமா இருக்கிறதுனால தான் கோல்டு லோன் சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. இப்ப டவுனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, சிட்டிக்குள்ளேயெல்லாம் பார்த்தீங்கன்னா, கோல்டு லோன் அதிக பேர் வைக்கிறதே இல்ல. ஏன்னா, ஒரு காலத்துல எதுவுமே வழி இல்லாத பொழுது கோல்ட கொண்டே வச்சாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் அடமானம் வச்சீங்கன்னா, ஆன்லைன்லேயே ஆட்டோமேட்டிக்கா ஒன் ஹவர்ல லோன் எடுத்துக்கிட்டுலாம்.
வேணுங்கன்னு திருப்பி கட்டிடலாம். வீட்டுக்கு வீட்டு லோனு, காருக்கு கார் லோனு, பைக்குக்கு பைக் லோனு, எது என்ன காரணம் காரணமே சொல்லாமல் எடுக்கிறதுக்கு பர்சனல் லோனு. ஸோ இது மாதிரி பல வகை கடன்கள் கிடைக்கின்றன. இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஏசி வாங்கணும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு லோன்னா ஆன்லைனில் லோனு, கன்சியூமர் லோனு உடனே பல நிறுவனங்கள் வழங்க ஆன்லைனில் கொடுக்க இருக்காங்க. ஃப்ரிட்ஜு வாங்கணும்னா லோனு, டிவி வாங்கினா லோனு, செல்ஃபோன் வாங்கினா வாங்கிறதுக்கு தனி லோனு. இஎம்ஐ கான்செப்டே இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய தழுவி கொண்டு விட்டார்கள். ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து எ எதுக்கு நான் வந்து ஓகே எனக்கு கோல்டு லோன் கொஞ்சம் ரேட்டை குறைச்சி வாங்கணும்னா தான் நம்ம இப்போ கோல்டு லோனுக்கு போகிறோம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கோல்டு லோனில் குறையுமே, வங்கியில் வச்சா இப்போ என்ன கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும், ஒரு ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் கிடைக்கும். பர்சனல் லோன்னா எடுத்தோன்னா அதிகமாகுமே அப்படின்னு சொல்லித்தான் போகிறாங்க. வீட்டு கடன்லாம் GoldLoan வாங்குகிற ரேட்டை விட குறைச்சே கிடைக்கிது, எட்டரை பர்சன்ட்டுக்கெலாம் கிடைக்குது. ஸோ அதனால் வந்து கோல்டு லோனை வந்து மக்கள் முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கலாம். தே எதுவுமே காரணம் சொல்ல முடியாத லோன் எடுக்கணும்னா தான் GoldLoan போய் எடுக்கணும். அதை எடுத்தாலும் தவறில்லை, ஏற்கனவே எடுத்த மாதிரியே இப்பவும் எடுத்துக்கலாம். என்ன ஏ கொரோனா டயத்தில் தான் ஒரு எயிட்டி பர்சன்ட் கொடுக்கலாம்னு இருந்துச்சு, அதை இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த டயத்துக்கு மட்டும் தளர்த்துனாங்க, அஞ்சு பர்சன்ட் கூட்டினாங்க. இப்போ வந்து செவன்ட்டி ஃபைவ். ஸோ எப்பவும் போலத்தான் இருக்கிறது. அதனால் இப்போ நைன்ட்டி பர்சன்ட்லாம் அது வேறு மாதிரி லோனில் தான் கொடுப்பாங்க. பியூர் கோல்டு லோனில் யாரும் நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நிப்பாட்டி ரொம்ப காலமாச்சு. ஸோ இந்த மோரார்லெஸ் ஏற்கனவே இருந்ததை இப்போ ரீஃபைன் பண்ணி கொண்டு வர்றாங்க.
Okay sir. இப்போ வந்து இந்த கோல்டு லோன்ல GoldLoan வாங்குனதுக்கு அப்புறமா அந்த அமௌண்ட்ட என்னால அந்த டைம்க்குள்ள திருப்பி செலுத்த முடியல அப்படின்னா, அது என்ன நடக்கும்? இல்ல வந்து நான் அமௌண்ட்ட குடுத்துட்டேன். ஆனா எனக்கு இன்னும் நகை வரல அப்படின்னா, நான் அடுத்து என்ன பண்ணலாம் சார்?
இப்போ நகை இப்போ நீங்கள் பணமெல்லாம் கொடுத்துட்டு ஏற்கனவே அதுக்கெல்லாம் சட்டத்திட்டங்கள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நல்ல ஐட்டங்களை நம்ம பேச விட்டுறோம், கஷ்டங்களையே தான் பேசுகிறோம், சிரமங்களை தான் பேசுகிறோம். இப்போ என்ன கன் கன்சியூமருக்கு ஃபேவராக, கஸ்டமருக்கு பாரோயருக்கு ஃபேவராக RBI என்ன சொல்லியிருக்காங்க, ஏழு ஜென்ரலாக GoldLoan வந்து நீங்கள் இந்த கையில் பணம், இந்த கையில் நகை அவங்க தந்துடணும், திருப்பி தந்துடணும். அதே மாதிரி நம்ம நகையை கொடுக்கையில அவங்க பணத்தை தரணும். இது ரெண்டு இன்ஸ்டண்ட்டாக நடத்தக்கூடியது. ஸோ அப்படி அப்படி நீங்கள் பணத்தை திரும்ப கொடுக்கையில் அவங்க நகையை உடனே திருப்பி தராவிட்டால், ஏழு நாளைக்குள்ள தராவிட்டால் பர் டேக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அபராதம் வந்து நிறுவனம் வந்து வங்கியோ நிறுவனமோ வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும் பாரோயர்ட்டு.
இப்போ கஸ்டமரா இருக்கக்கூடியவங்க அந்த டேட்டுக்குள்ள அமௌண்ட்ட வந்து திருப்பி குடுக்க முடியல அப்படின்னா, அது
அவங்க கொடுக்க முடியல அப்படின்னா டிலேடு பேமெண்ட் சார்ஜஸ்ன்னு பீனல் சார்ஜஸ்ன்னு இருக்கும். ஏற்கனவே நாங்கள் பன்னெண்டு பர்சன்டேஜ் தந்தோம், அது இத்தனை நாளைக்கு மேலே போச்சுன்னா தொண்ணூறு சாரி ஆன் டேட்லேயே நீங்கள் இப்போ நகையை திருப்பாட்டி அதுக்கு மூணு பர்சன்ட் நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்குவோம்னு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க.
மூணு மாசத்துக்கு மேலே போச்சுன்னா அது வராக்கடன். நீங்கள் பன்னெண்டு மாதம் புல்லட் லோன் வைக்கிறாங்க. புல்லட் லோன் பன்னெண்டு மாதத்துக்குள்ள அவங்க திருப்பணும். பன்னெண்டு மாதத்துல திருப்பலை அப்படின்னா பதினஞ்சு மாதம் வரைக்கும் வங்கி வங்கியோ நிதி நிறுவனமோ வச்சுக்கும். பதினஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அது வராக்கடன். வராக்கடன் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு ஏல அறிவிப்பு நோட்டீஸ் கொடுத்து பேப்பர்ல எல்லாம் போட்டுக்கிட்டு அதை அந்த நகையை வந்து ஏலம் விட்டுருவாங்க, பகிரங்க ஏலம். அந்த ஏலம் விட்ட பிறகு எவ்வளவு பணம் வருதோ வர்றதுல இவங்களுக்கு உண்டான அசல் வட்டியை எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை வந்து கஸ்டமருக்கு அவங்க வந்து கொடுக்க வேண்டும். கஸ்டமர் அக்கௌண்ட்ல அவங்க செலுத்தி செலுத்த வேண்டும். அப்படியே ஷார்ட்டேஜ் இருந்துச்சுன்னா அந்த ஷார்ட்டேஜை தாங்கன்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட கேட்பாங்க.
புரியுது சார். இப்போ ஓவராலா நான் நீங்க சொல்றீங்க நிறைய பாயிண்ட் வந்து RBI சார்பில் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்றத சொல்றீங்க. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் கஷ்டம் தான்ப்பா அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
இல்லை, நன்மை இன்னொரு நன்மை இருக்குது. இப்போ இந்த தடவை சில்வருக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க RBI.
ஆ.
ஸோ இப்போ இது வரைக்கும் வெள்ளி அடமானம் யாரும் வாங்க யாரும் பேங்க் வாங்க போகிறாங்களா, வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் வாங்க போகிறாங்களான்னு, அடமானம் வச்சுக்க போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் குட் திங் is சில்வரையும் இப்போ ஓப்பன் அப் பண்ணி விட்டுருக்காங்க. அது ஒரு குட் திங்கு. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஃபேவராக என்ன சொல்லியிருக்காங்கன்னா பியூரிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு இருக்காங்க.
Okay sir.
Purity சர்டிஃபிகேட்டில் வந்து அது என்ன பியூரிட்டி, வெயிட் எவ்வளவு, அதில் தள்ளு தள்ளுமானம் எவ்வளவு, டிடக்ஷன்ஸ் எவ்வளவு, அந்த கோல்டு லோன் வச்ச என்னுடைய இமேஜு, வேல்யூ ஆஃப் கோல்டு, இது எல்லாம் சேர்ந்த ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கஸ்டமருக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது, அது வரவேற்கத்தக்கது தான். இப்போ நீங்கள் கஷ்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டீட்டெயில்டு லோன் அக்ரிமெண்ட்டும் கொடுக்கணும்னு இருக்காங்க. எப்போ நாங்கள் ஏல விடுவோம், எவ்வளோ பெனால்ட்டி சார்ஜஸ்ஸு, ஸோ அந்த அக்ரிமெண்ட்டும் அவங்க கொடுக்கணும். ஸோ இதெல்லாமே கஸ்டமருக்கு ஃபேவரபுள் தான் பாவம் இருக்குது. இப்போ சி சிரமம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து நமக்கு அதிக லோன் வாங்கிட்டு இருந்திருப்பேன். ஒரு பத்து கிராம் இருந்துச்சுன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து எண்பதாயிரரூபா வாங்கியிருப்பேன், அல்லது எழுபத்தையாயிரம் வாங்கியிருப்பேன். இப்போ வந்து என்னால் அது முடியாது. ப்ராபப்ளி நான் பத்து கிராம் இருந்துச்சுன்னா அதை விட குறைச்சி தான் வாங்கணும். ஏன்னா அவங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட் சதவீதம்னு கொண்டு வந்திருக்காங்க. குறைந்த தங்கத்தை வைத்து அதிக லோன் வாங்க முடியாது. ஆனால் ஏற்கனவே வந்து வங்கிகளும் சரி, வங்கி சாரா நிதி நிறுவனங்களும் சரி, இந்த ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதை இப்போ இனிமேல் சட்டத்திட்டமாக ஆக்க போகிறாங்க RBI. ஸோ அது ஒரு சிரமமாகவே இருக்கலாம். அல்ல இப்போ இந்த டிக்ளரேஷன் கொடுன்னு சொல்கிறது ஆரம்பத்தில் மக்கள் கேட்டோன்னே, ஐயோ நான் டிக்ளரேஷன் கொடுக்கணுமா, நான் எப்படி நான் இந்த நகைக்கு ஓனர்னு, என் வீட்டுக்கு ஓனர்னு நான் பட்டாவை கொடுக்கலாம், பட் நகைக்கு ஓனர்னு நான் எப்படி கொடுப்பேன்? வண்டிக்கு ஓனர்னு சொல்லி டைட்டிலில் காமிக்கலாம், பட் நான் வ என் நகைக்கு ஓனர்னு நான் எப்படி காமிப்பேன்? அப்போ நான் என்ன பண்ணணும், இனிமேல் என்னுடைய இன்ஷியலாக நகையில் போட்டுக்கணுமா?
நெறைய பேரோட கேள்வியும் அதுதான் சார் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நடுத்தர மக்கள் வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
இல்லை, இனிமே நான் நகை வரையிலேயே நீ ஜ தங்க நகை கடைக்காரங்களும் உங்கள் பேர் சொல்லுங்கள் மேடம், அதில் போட்டு தந்துடுறேன்னு போட்டு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு சின்ன பிளேட்டை ஒரு பிளேட்டை இணைச்சி அதில் இணைச்சி நாங்கள் போட்டு கொடுத்துறோம்னு சொல்லி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அது மாதிரி பட் அதனால நகை கடன் வழங்க போகிறது நிற்கப்பட போகிறது இல்லை. அதனால வந்து மக்கள் வந்து அதிகமாக பீதி கொள்ள வேண்டாம், பயப்பட வேண்டாம். So it is more or less business as usual. இதனால வந்து பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. வழிமுறைப்படுத்துகிறாங்க, நெறிமுறைப்படுத்துகிறாங்க, அவ்வளோதானே ஒழிய கோல்டு லோனு இல்லாமல் போயிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. Gold Loan வாங்க மக்கள் வாங்காமல் போயிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் கோல்டு எடுத்துகிட்டு போனால் வங்கியோ அல்லது வங்கி சாரா நிதி நிறுவனமோ லோன் தராமல் என்னை திருப்பி அனுப்பிச்சிடுவாங்களா அப்படின்னாலும் கிடையாது.
இப்போ நெறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இது மூலியமா வந்து தங்க அடமானம் வைக்கிறதுல இப்போ நடுத்தர மக்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ரொம்ப thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.